Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kothu parotta. அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்த்துடலாம். வெங்காயம், parotta, அப்புறம் கொத்தமல்லி, சிக்கன் பவுடர், அப்புறம் தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முட்டை, கரம் மசாலா, வத்தல் தூள், அப்புறம் மிளகுத்தூள், அப்புறம் நம்ம எம்டி சால்னா. இதுக்கான ரெசிபி வந்து நம்ம ஏற்கனவே யூடியூப்பில் போஸ்ட் பண்ணியிருக்கோம், அங்கே போய் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ kothu parotta கிட்ட ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உள்ள எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் ஒரு அரை வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அது உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த டைமில் உள்ள கருவேப்பிலை போட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு வாசனை போட்டோம், நல்லா வதங்கி வரட்டும். அப்புறம் இந்த டைமில் தக்காளி போட்டுக்கலாம். ஒரு அரை தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் வத்தல் தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி போட்டுக்கிறோம் அதில். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சிக்கன் பவுட்ரு, அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள். இதை போட்டு நல்லா கிண்டிட்டு ஒரு 2 நிமிஷம் கிண்டுவோம். அதை ஒரு 2 செகண்ட் கிண்டிட்டு முட்டையை போட்டுடலாம் உள்ள. நம்ம முட்டையை உள்ளே உடச்சி ஊற்றிடலாம்.
இப்போ முட்டை கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு. இப்போ முட்டையை நல்லா கிண்டிடலாம். நான் 5 முட்டை சேர்த்துருக்கேன். இதில் 5 பரோட்டாவுக்கு 5 முட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம parotta சேர்த்துக்கலாம். 5 parotta சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அது இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொத்திக்கலாம். அது ஓகே, இந்த டைமில் நம்ம சால்னா ஊற்றிக்கலாம். இதுக்கான ரெசிபி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. சால்னா ஊற்றி ரொம்ப நல்லா கிண்டிக்கலாம். ஓகே, நம்ம கொத்தமல்லி போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம எம்மியான டேஸ்டியான kothu parotta ரெடி. சூப்பராக செஞ்சு ஜாலியாக சாப்பிடுங்க.